Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, காதுள்ள கடவுள். இந்த நாச்சியார் தன்னோட வாழ்க்கையில் வெறும் துன்பங்களை மட்டுமே பார்த்துருக்காங்க போல. இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையை இவங்க என்றைக்குமே விடலை. அப்படிதான் கடவுளை நம்பி ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. போகலாமா? காதுள்ள கடவுள். நாச்சியார் தனியே வந்திருந்தாள். இருக்கன்குடி ஆறு வெயிலோடி கிடந்தது. பனைகளில் அமர்ந்திருந்த குருவி மட்டும் யாரோ தெரிந்தவரை அழைப்பது போல் கூப்பிட்டு கொண்டு இருந்தது. தொலைவில் ஆற்று மணலில் உறை தோண்டி தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தார்கள். ஒதுங்குவதற்கு கூட நிழலே இல்லாத வெம்பரம்பின் கீழாக அவள் வேக வேகமாக நடந்து கொண்டு இருந்தாள். பிடரியில் கை வைத்து தள்ளுவது போல சூரியன் கூடவே வந்து கொண்டிருந்தது. அவள் நிமிர்ந்து எதையும் பார்க்கவே இல்லை. தன் வீட்டிலிருந்து அவள் அதிகாலையில் கிளம்பியிருந்தாள். இரண்டு நாட்களுக்கு முன்பாக மருத்துவமனையில் இருந்தபோதுதான் இந்த யோசனை வந்தது. ஆனாலும் இருக்கன்குடிக்கு போய் வருவது என்றால் எப்படியும் நூறு ரூபாய்க்கு மேலாகிவிடும். அதை புரட்டுவதற்காக இரண்டு நாள் காத்து கொண்டிருந்தாள். யாரோடும் இதை பற்றி பேசிக்கொள்ளக்கூட இல்லை. தனியாக அவள் உள்ளூரில் உள்ளூரிலிருந்த சிவன் கோவிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ போயிருக்கிறாள். ஆனால் பஸ் ஏறி தனியே இப்படி இருக்கன்குடி வரை வருவது இதுதான் முதல் தடவை. டவுன் பஸ் இருக்கன்குடியில் இறக்கிவிட்ட போது எந்த பக்கம் கோயில் இருக்கிறது என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. மருகி மருகி நின்றவளாக யாராவது கோவிலுக்கு போகிறவர்கள் வருவார்களா என்று பார்த்து கொண்டு இருந்தாள். புளிய மரத்தடியில் உட்கார்ந்தபடியே வெள்ளரிக்காய் விற்கும் இரண்டு பெண்களை தவிர வேறு ஆட்களை காணோம். எப்பவும் அதிக கூட்டம் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் இன்று மணி பன்னிரண்டை கடந்திருந்தது. காரணமாக இருக்கக்கூடும். ஒருவேளை கோவில் நடை சாத்தி கூட இருக்கலாம். ஆனாலும் என்ன, நடை திறக்கும் வரை இருந்து சேவித்து விட்டுதான் போக வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மணலில் நடக்க நடக்க சர்வேயர் மனைவியோடு ஒரே ஒரு முறை இருக்கன்குடிக்கு வந்த ஞாபகம் இருந்தது. அநேகமாக சர்வேயரின் கடைசி மகளின் காது குத்துக்குத்தான் என்று நினைப்பு. அப்போது இன்னும் அதிகமாக பனைகள் இருந்ததாக தோன்றியது. அவள் வெயிலில் நடந்தபடியே சர்வேயர் மனைவியை பற்றி நினைத்து கொண்டாள். இப்போது எந்த ஊரில் இருக்கிறாளோ தெரியவில்லை. சர்வேயர் மனைவி மட்டுமல்ல, அவளுக்கு தெரிந்த பழக்கமான பெண்கள் எத்தனையோ பேர் அவள் ஊரை விட்டு போய்விட்டார்கள். சிலரது பெயர் நினைவிருக்கிறதே அன்றி முகம் மறந்து போய்விட்டது. யாராவது அவளை நினைவில் வைத்திருப்பார்களா என்ன? வெயிலின் ஊடாகவே கோவிலின் கோபுரம் கண்ணில் பட்டதும் நிச்சயம் மாரியம்மன் நம்மை கைவிட மாட்டாள் என்ற நம்பிக்கை நாச்சியாருக்கு உறுதியானது. கன்னத்தில் போட்டுக்கொண்டபடியே சுடுமணலில் கால் தாங்கியபடியே கோவிலை நோக்கி வேக வேகமாக நடந்தாள். பனையோரமாக பலூன் விற்கிற ஒருவன் யாரை பற்றிய கவலையும் இன்றி நின்றபடியே சிறுநீர் கழித்து கொண்டு இருந்தான். அது காற்றில் சிதறி அவன் கால்களின் மீதே வடிந்து கொண்டு இருந்தது. கோவிலை நெருங்க நெருங்க அவளுக்கு அழ வேண்டும் போல தோன்றிக் கொண்டு இருந்தது.
மனசை கட்டுப்படுத்தி கொண்டு வெறித்த கண்களோடு அவள் நுழைவாசலில் வந்தபோது தூக்கி எறிந்த இலையில் கிடந்த பொங்கலை ஒரு நாய் தின்று கொண்டு இருந்தது. கோவிலின் நடை சாத்தப்பட்டு இருந்தது. அரச மரத்தடியில் ஊதாப்பூ போட்ட சேலை கட்டிய ஒரு பெண்ணும் அவளது குடும்பமும் இலை போட்டு சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். தேங்காய் பழம் விற்கும் ஒரு சிறுமி அவளிடம், எக்கா அர்ச்சனை தட்டு வாங்கிக்கங்க என்று கூப்பிட்டாள். நாச்சியார் தயக்கத்துடன் அவளுடன், முடி இறக்கிறதுக்கு இங்கே ஆள் இருக்கா என்று கேட்டாள். அந்த சிறுமி அவளை ஏறிட்டு பார்த்தபடியே, அந்த மரத்தடியில் பாருங்க, முருகன்னு ஒரு அண்ணா இருப்பாங்க என்று சொன்னாள். நாச்சியார் வேம்படியை நோக்கி நடந்தபோது மெலிந்து போன ஒரு ஆள் தனியே பீடி புகைத்து கொண்டு இருப்பதை கண்டாள். ஒரு ஆள் புகைச்சலோடு விடாமல் பீடியை இழுத்து கொண்டு இருந்தான். அவள் அருகில் வந்தபோது கூட அவன் பீடியை அணைக்காமல் யாருக்கு முடி இறக்கணும் என்று கேட்டான். அவள் தனக்குத்தான் என்றதும் அவன் காரமேறிய எச்சிலை உமிழ்ந்தபடியே இருபது ரூபா ஆகும் என்றான். நாச்சியார் தன் இடுப்பிலிருந்த சுருக்கு பையிலிருந்து இரண்டு பத்து ரூபாயை எடுத்து நீட்டினாள். அந்த ஆள் உட்கார சொல்லிவிட்டு அடிப்பைப்பில் தண்ணீர் பிடித்து வருவதற்காக பிளாஸ்டிக் குவளையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அவன் உட்கார்ந்திருந்த மரப்பலகையின் அடியில் நிறைய தலைமுடிகள் மண் அப்பி கிடந்தன. நாவிதன் தலைமழிப்பதற்காக கை நிறைய தண்ணீர் அள்ளி அவள் தலையில் தெளித்து தடவிவிட்ட போது அவளது ஐயாவுக்கு பிறகு அவள் தலையை இப்படி ஆறுதலாக தடவிவிட்ட இரண்டாவது ஆம்பளை இவன்தான் என்று நினைவுக்கு வந்தது. அவள் புருஷன் ஒரு நாளும் அவள் தலையை தொட்டு பார்த்ததே இல்லை. பிராயத்தில் அவள் தலை நிறைய பிச்சிப்பூ வைத்திருக்கும் போது கூட அவளது கணவன் நுகர்ச்சி கொண்டதே இல்லை. நாவிதன் உச்சியிலிருந்து தலைமுடியை மழிக்கத் துவங்கினான். தலைமுடி இருப்பதே பல நேரத்தில் அவளுக்கு நினைவில் இருந்ததில்லை. முன்பாவது அவள் தலைமுடியை கற்றையாக பிடித்து இழுத்து அவள் புருஷன் முகத்தில் அறைவான். அவன் செத்து போன பிறகு கேசத்தை பற்றிய நினைப்பு அடியோடு மறந்து போய்விட்டது. அதுவும் காதோரம் நரையேறி பிறகு குளிக்கையில் கொஞ்சம் சீயக்காயை அள்ளி தேய்ப்பதை தவிர அதற்கு வேறு சவரட்சணை எதுவும் செய்வதில்லை. ஆனால் அவள் அழகான கூந்தலுக்கு ஆசைப்பட்டிருக்கிறாள். அதுவும் ருதுவான நேரத்தில் அவளுக்கு கருகருவென அடர்ந்த கூந்தல் இருந்தது. அதை ஆசை ஆசையாக அவள் மயில் ரத்தம் கலந்த எண்ணெய் தேய்த்து வாரி விட்டிருக்கிறாள். ஆனால் அவளை கட்டி கொடுத்த வீட்டில் தலைக்கு தேங்காய் எண்ணெய் வைப்பதை பெரிய பவுசாக பலரும் சொல்லிய பிறகு விளக்கெண்ணெய் தடவி பார்த்தாள். ரெண்டு வருஷத்தில் அந்த ஆசையும் வடிந்து போனது. நாவிதனின் கைப்பிடரியை மழிக்க இறங்கிய போது அவளது மடியிலும் தோளிலும் கற்றை கற்றையாக தலைமுடிகள் விழுந்திருந்தன. அவள் தலை கவிழ்ந்தபடியே உட்கார்ந்திருந்தாள். நாவிதனின் அலுமினிய கிண்ணத்தில் இருந்த தண்ணீரை வெயில் உறிஞ்சி குடித்து கொண்டு இருந்தது. பத்து நிமிஷத்துக்குள் அவள் தலையை மழித்துவிட்டு துண்டை உதறி அவன் எழுந்து கொண்டான். நாவிதன் காலடியில் புரண்டு கிடந்த கண்ணாடியை எடுத்து முகம் பார்க்கலாமா என்று நாச்சியாருக்கு தோன்றியது. அதான் முடியை கழித்தாகி விட்டதே, இனி எதற்கு என்று அவளும் எழுந்து நின்றாள். கை அவள் அறியாமலேயே தலையை தடவிக்கொண்டது. நாற்பது வருஷத்துக்கும் மேலாக காப்பாற்றி வந்த தலைமுடியை ஒரே நாளில் இழந்தாகிவிட்டது. சாமிக்கு தானே தந்திருக்கிறோம் என்று அவளாக ஆறுதல் சொல்லிக் கொண்டாள்.
நாவிதன் திரும்பவும் ஒரு பீடியை பற்ற வைத்தபடியே குளிக்க கிணற்றுக்கு தான் போக வேண்டும் என்று சொன்னான். அவன் கை காட்டிய திக்கை நோக்கி நடந்தபோது அவள் தலையை காற்று தன் கைகளால் தடவி கூச்சம் உண்டாக்கியது. அவள் கிணற்றடியில் போய் நின்றபோதுதான் மாற்று துணி கொண்டு வரவில்லை என்று தோன்றியது. கிணற்றடியில் இருந்த தொட்டியில் கலங்கலாக கொஞ்சம் தண்ணீர் கிடந்தது. கூடவே ஒரு பிளாஸ்டிக் கப்பும் இருந்தது. அவள் அள்ளி அள்ளி ஊற்றத் துவங்கினாள். தண்ணீர் உடம்பில் ஓடத் துவங்கும் போது அவள் அறியாமல் கண்ணீர் பொங்கி வந்தது. உடம்பு எரிய துவங்கியது. அவள் காடலி காலடியில் ஓடும் தண்ணீரை பார்த்தபடியே, மாரியாத்தா, உன்னை நம்பிதான் வந்திருக்கேன், நீதான் எங்களை காப்பாத்தணும் என்று முணுமுணுத்து கொண்டாள். ஈர உடையோடு நாச்சியார் கோவிலை நோக்கி நடந்து வந்தபோது பூவிற்கும் பெண் அவளை நோக்கியபடியே, எக்கா கூட யாரும் வரலையா, இப்படி ஒத்தையில வர்றீங்க, துண்டு கொண்டு வந்திருக்க கூடாதா என்று அக்கறையாக விசாரித்தாள். நாச்சியார் அவளுக்கு பதில் சொல்லவில்லை. அந்த பெண் திரும்பவும் கேட்டாள், யாருக்கு வேண்டுதல்? நாச்சியார் தயங்கி தயங்கி சொன்னாள், என் மருமகன் உடம்பு சரியில்லாம கிடக்காக, அதான். பூ விற்கும் பெண் ஓர் இலந்தை பழம் அளவில் சந்தன உருண்டையை அவளிடம் நீட்டியபடியே, தலையில தேய்ங்க, இல்லைன்னா சூடு தாங்காது என்றாள். நாச்சியார் ஈரமான சுருக்கு பையில் விரலை விட்டு தேடி இரண்டு ரூபா காசை எடுத்தபோது அந்த பெண் நாச்சியாரின் முகத்தை உற்று கவனித்தவளாக, எக்கா உங்க காது அருந்து குறைக்காதா இருக்கு, எங்க அம்மைக்கு இப்படிதான் அரைக்காது இருக்கும், பாதியை எங்க அப்பன் கம்மலுக்கு ஆசைப்பட்டு தூங்கையில அறுத்துட்டான் என்று வெள்ளந்தியாக சொன்னாள். நாச்சியாருக்கு அந்த பூவிற்கும் பெண் மீது நெருக்கம் உண்டானது. பிள்ளைக பள்ளிக்கூடம் போயிருக்கா என்று சன்னமான குரலில் கேட்டாள். பூ விற்பவள் தன்னை மீறிய ஆதங்கத்துடன், அதை ஏன் கேட்கிறீங்க, அந்த மனுஷன் ஒருவேளை உருப்படியா பார்க்க மாட்டேங்கிறாரு, இங்க வந்து கோயில் வாசல்ல உட்கார்ந்து வியாபாரத்தை கவனிச்சுக்கோன்னு சொன்னா கேட்கறதே இல்லை. நான் ஒத்தையில என்ன செய்யறது, நாலு பிள்ளைங்க கஞ்சி ஊத்தி வீட்டில் போட்டு அடைச்சிட்டு வந்திருக்கேன், இனிமே போய் தான் அதுகளை பார்க்கணும், நாளும் பொழுதுமா கோயில் வாசல்லையே கிடக்கேன், ஆனாலும் ஆத்தா நம்மளை சுகப்பட வைக்க மாட்டேங்கிறா, அவளுக்கா ஒரு நாள் மனசு இறங்காமலா போயிரும், நான் என்ன வீடு வாசல் வேணும்னா கேட்கிறேன், ஆம்பளை சரியா இருந்தா போதும்னு தானே சொல்றேன் என்றாள். நாச்சியார், எல்லாம் சரியா போயிரும், பொம்பளை மனச விட்டுறக்கூடாது என்று சொன்னாள். பூக்காரி கண்ணை துடைத்தபடியே, உங்களை பார்த்தா நல்ல மனசா தெரியுது, வெக்கத்தை விட்டு சொல்றேன், நான் இந்த பூவுல ஒரு முழம் பூ தலையில வச்சு பார்த்தது இல்லை, வைக்க கூடாதுன்னு வைராகியமா இருக்கேன், ஒரு நாள் உங்களை மாதிரி நானும் முடியை இறக்கிட்டு போதும்டா எல்லாம்னு தொடச்சிட்டு போயிட போறேன் பாருங்க என்றாள். வீட்டுக்கு வீடு இப்படிதான் இருக்கு, என்ன செய்ய என்று நாச்சியாரும் சலித்து கொண்டாள். கோவில் நடை திறப்பதற்கான பாட்டு போட துவங்கியிருந்தார்கள். பூக்காரி ஒரு கதம்ப மாலையை கொடுத்து சாமிக்கு சாத்த சொன்னாள். நாச்சியார் கோவிலின் பிரகாரத்துக்குள் போன போது இருபது வயது பெண் ஒருத்திக்கு நெற்றியில் மாவிளக்கு போட்டு விளக்கேற்றி இருந்தது. அந்த பெண் மிகவும் மெலிந்து போனவளாக இருந்தாள். அவளது அம்மாக்காரி குனிந்து பெண்ணிடம், சாமி வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணமாகணும்னு வேண்டிக்கோடி, காலை ஒடுக்கமா வையி என்று திட்டிக் கொண்டு இருந்தாள். இரண்டு இளவட்ட பையன்கள் அந்த பெண்ணை உற்று நோக்கியபடியே பபிள்கம் மென்று கொண்டு இருந்தார்கள். நாச்சியாரின் தலையில் வைத்த சந்தனம் நிமிஷத்தில் காய்ந்து உதிரத் துவங்கியது. கர்ப்ப கிரகத்தின் வாசலில் வந்து நின்ற நாச்சியார் நெற்றி தரையில் பட விழுந்து வணங்கினாள். மனதுக்குள்ளாகவே மாறி மாறி பிரார்த்தனை செய்து கொண்டாள். யாரும் தனது முணுமுணுப்பை கேட்டுவிடக் கூடாது என்பது போல அவள் உதடுகள் மிகவும் மெதுவாக அசைந்தன. பிறகு அவள் சாமியை வெறித்து பார்த்தபடியே நெடுநேரம் எதையோ கண்களால் பேசிக்கொண்டு இருந்தாள். பூசாரி யார் பெயருக்கு அர்ச்சனை என்றபோது மட்டும் மருமகன் பெயரை சொன்னாள். பூசாரி திருநீற்றை அள்ளி தந்தபடியே எல்லாம் நல்லா இருப்பாங்க, இந்தா பிடி என்றதும் உங்க வாக்கு பலிக்கட்டும் சாமி என்றபடியே நாச்சியார் திருநீறு முழுவதையும் நெற்றியில் பூசிக்கொண்டாள். மகளுக்காக ஒரு கவளம் திருநீறு அள்ளி முந்தியில் முடிந்து வைத்து கொண்டாள். பிரகாரத்தில் வந்து உட்கார்ந்தபோது மனசு சற்றே தைரியம் கொண்டது போலவும் யாவும் எளிதாக தன்னை கடந்து போய்விட்டது போலவும் அவளுக்கு ஒரு சாந்தி வந்து சேர்ந்தது. பேரனுக்காக பலூன் விற்பவரிடமிருந்து ஒரு ஊதல் வாங்கி கொண்டு போகலாம் என்று நினைத்து எழுந்து அருகில் போனாள். கயிறு சேர்ந்த ஊதல் ஒன்றை வாங்கி கொண்டு கூடவே ஒரு டஜன் ஊக்கு வாங்கி கொண்டாள். ஒரு ரப்பர் பந்து கூட வாங்கலாம் என்று தோன்றியது. ஆனால் பலூன் விற்பவனிடம் ரப்பர் பந்து இல்லை. பேருந்து நிலையத்தில் வாங்கி கொள்ளலாம் என்று நினைத்தபடியே அவள் கோவிலை விட்டு வெளியேறி நடக்கும்போது வெயில் வடிந்திருந்தது. மொட்டை தலையும் திருநீருமாக அவள் மிக மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். கோவிலை விட்டு வெகு தூரம் வந்த பிறகு ஒரு முறை திரும்பி பார்த்து மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டாள். பேருந்து நிறுத்தம் அருகே வந்தபோது மிட்டாய் கடையின் கண்ணாடியில் அவளது உருவம் தெரிந்தது. அது அவள் உருவம்தானா என்று சந்தேகமாக இருந்தது. தலையை திருப்பிக் கொண்டாள். பேருந்தில் ஏறிய போது மருத்துவமனைக்கு போய் மகளிடம் திருநீர் கொடுத்துவிட்டு போவதற்குள் எப்படியும் இருட்டிவிடும். அப்புறம் தன்னால் இட்லி கடையை எடுத்து வைத்து நடத்த முடியாது. இன்றைக்கு ஒரு நாள் விட்டுவிட வேண்டியதுதான் என்று தோன்றியது. பேருந்து வளைந்து திரும்பும்போது தன்னால் முடிந்தது அவ்வளவுதான், வேறு என்ன செய்துவிட முடியும் என்று நாச்சியார் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். திடீரென அவளுக்கு தன் கேசத்தை அந்த நாவிதன் என்ன செய்வான் என்ற கேள்வி எழுந்தது. உதிர்ந்து கிடந்த கேசத்தில் தனது கேசத்தை மட்டும் தனியே அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா என்ன? எல்லா கேசமும் ஒன்றுதான் இல்லையா? யோசிக்க யோசிக்க எதற்கென தெரியாமல் துக்கம் திரும்பவும் அவளை பற்றி கொள்ள துவங்கியிருந்தது. பூக்காரி, அந்த நாவிதன், சர்வேயரின் மனைவி என்று யாவரின் மீதும் நாச்சியாருக்கு துக்கமாக வந்தது. உலகமே இப்படிதான் இருக்கிறதா? எங்காவது வழியில் இறங்கி கொஞ்ச நேரம் அழுதுவிட்டு அப்புறம் பஸ்ஸில் ஏறிக்கொள்ளலாம் என்று கூட தோன்றியது. அவள் வெறித்த கண்களுடன் சாலையை பார்த்து கொண்டு இருந்தாள். மனதில் மகளின் முகம் தோன்றி அழிந்து கொண்டே இருந்தது. பிரார்த்தனைக்கு வெளியே ஐந்து நாட்களுக்கு முன்பு நாச்சியாரின் மூத்த மகள் மீனாவின் கணவன் துரைபாண்டி மனைவியின் நடத்தை மீது சந்தேகம் கொண்டு அவளை அடித்து வலது கையை முறித்ததோடு மீனாவின் சேலையை உருவி அம்மணமாக்கி அப்படியே கொளுத்திவிடப் போவதாக நாச்சியார் முன்னிலையில் கரைச்சல் செய்தபோது இப்படி ஒரு பயலுக்கு பெண்ணை கொடுத்து விட்டோமே என்று வேதனைப்பட்டு தலையில் அடித்துக்கொண்டு புழுதியை வாரி தூற்றிவிட்டு தன் மகளை வீட்டுக்கு கூட்டி போய்விட்டாள் நாச்சியார். அன்றிரவு முழு போதையில் தன் பொண்டாட்டியை வெட்டியே தீருவேன் என்று தெருவில் கூச்சலிட்டபடி இருந்த துரைப்பாண்டி பின்னிரவில் எங்கோ தனது ஆட்டோவை ஓட்டி கொண்டு போய் இடித்து இரத்த காயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவே அவனுக்காக நாச்சியாரின் குடும்பமே பகலிரவாக உடனிருந்து வைத்தியம் பார்த்தது. அதன் தொடர்ச்சியாக தான் மருமகன் நலனுக்காக தானே முடியிறக்குவது என்று நாச்சியார் முடிவு செய்தது நடந்தேறியது. இந்த சம்பவங்கள் யாவையும் கடவுள் அறிந்திருப்பாரா என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாச்சியாரம்மா கோவிலுக்கு போனது நம்மவும் அவங்க கூடவே கோவிலுக்கு கூட்டிட்டு போய் வந்த மாதிரி இருக்குல்ல? நிஜமாவே இப்படி ஒரு மருமகனுக்கு இவ்வளோ பெரிய வேண்டுதலா அப்படின்னு ஆச்சரியமா கூட இருக்கு. கடவுள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு கஷ்டங்களை கொடுத்துட்டு தான் இருக்காரு. அந்த கஷ்டங்களும் இல்லைன்னா கடவுளை நினைக்கவே மாட்டோமோ? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.